உலகத்துல எத்தனையோ வித்தியாசமான நகரங்களை கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அமெரிக்காவில் இருக்க ஒரு சிறிய நகரம் கேள்விப்பட்டா நம்ம ஆச்சரியத்தோட உச்சிக்கே போகலாம். அதாவது நாம் சொல்ல போகும் இந்த சிறிய நகரத்துல இருக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் சொந்தமா தனி விமானம் இருக்கு. அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் கேமரான் ஹேர்பாக் என்ற சிறிய கிராமத்தில் வேலைக்கு செல்லவும் தங்கள் அலுவலகத்திற்கு செல்லவும் ஒவ்வொரு வீட்டிற்கும் விமானத்தை வச்சிருக்காங்க. விமான ஓட்டிகளுக்கான அனுமதி பத்திரம் மற்றும் விமானத்தை இயக்குவது பற்றிய முழுமையான விவரங்கள் தெரிந்தவர்கள் தவிர வேறு எவருக்கும் விமானத்தை இயக்க அதிகாரம் இல்லை. கேமரான் ஹேர் பார்க்கில் வசிப்பவர்கள் மற்றும் விமானங்களை ஓட்டுபவர்கள் பெரும்பாலும் தொழில் ரீதியாக அல்லது ஓய்வு பெற்ற ராணுவ விமானிகளாக இருக்கின்றனர். இவர்களுடன் சில மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் மற்றும் பிற மக்களும் வசிக்கிறாங்க. இங்க வசிக்கிற எல்லாரும் தாங்கள் சொந்தமாக விமானங்களை வச்சிருக்கிறத விரும்புறாங்க. கேமரான் ஹேர்பாக் கடந்த 1963 கட்டப்பட்டது. இங்க மொத்தம் 124 வீடுகள் இருக்கு. விமானங்களை தங்கள் வீடுகளுக்கு முன்பாக தரையிறக்க மற்றும் அருகில் உள்ள விமான நிலையத்துக்கு எளிதாக செல்ல வசதியாக இங்கு 100 அடி அகலத்திற்கு வீதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த நகரத்தில் உள்ள வீதிகளின் பெயர்கள் கூட விமானங்களுடன் தொடர்புடையவைகளாக இருக்கின்றன. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு அமெரிக்கா விமானங்களின் செயல்பாட்டை ஊக்குவித்தது. இந்த நிலையில் தான் இந்த விமான நிலையங்களை ஓய்வு பெற்ற ராணுவ விமானிகளுக்கான குடியிருப்பு விமான பூங்காவாக மேம்படுத்த அந்த நாட்டின் விமான போக்குவரத்து ஆணையம் நடவடிக்கை எடுத்தது. அதன் விளைவாக தான் கேமரூன் ஹேர்பாக் நகரத்தில் வீட்டுக்கு ஒரு விமானம் நிற்குது. இது மாதிரியான செய்திகளுக்கு நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி.